Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கோவக்காய் சாதம் பண்ண போகிறேன். இதை வந்து நம்ம லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டுறதுக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்கு போகிற லேடிஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோவக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் இந்த மாதிரி நீட்டு நீட்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு ஸ்லைஸாக வேணுமோ அந்த அளவுக்கு மெல்லிஸாக நான் வந்து ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு காய் வந்து எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 4-5 பீஸ் வர்ற மாதிரி மெல்லிஸாக நான் வந்து எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயில் விட்ட எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கோவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காய் கூட நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது நமக்கு கோவக்காய் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால நம்ம கூடுதலாக கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். இது நல்லா வெந்து வரணும். கேஸையும் ஃபுல்லாக கம்மி பண்ணிடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ இது வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கோவக்காயை ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 80% வரைக்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு வெந்த கோவக்காயை வந்து அப்படியே நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவக்காயையும் ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இந்த கோவக்காய் சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க வேண்டிய ஐட்டம் இதெல்லாம் வச்சுருக்கேன். என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். காரத்துக்கு 4 மிளகா வத்தல், ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதை விட கொஞ்சம் கம்மியாக நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 4 4 கருவேப்பிலை. 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வாசனைக்காக, 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுட்டு வறுத்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காயை வதக்கின எண்ணெயிலேயே நான் வந்து இது இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம்.
எண்ணெய் வந்து தனியாக விடணும்னு அவசியம் கிடையாது. அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து இதை வறுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்துக்கிறேன். நமக்கு எள்ளுனா நல்லா வெடிச்சிட்டு இருக்கு, நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்துட்டு அதை நல்லா ஒரு பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் நம்ம அந்த வறுக்கிற ஐட்டத்தில் போட்டு இதையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம்.
இப்போ வந்து 2-3 நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த தேங்காயும் சேர்த்துடலாம். இந்த தேங்காயும் போட்டுட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கி விட்டுடுவோம். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து இதை வந்து சேர்த்து வறுத்துடலாம். இந்த தேங்காய் வறுக்கும் போதே நமக்கு வந்து லைட்டாக அடியில் ஒட்டுற மாதிரி வரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் வச்சு நான் வந்து ஆற விட்டுடுறேன். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ஆற விட்டுடலாம் ஒரு 5 நிமிஷம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாயை சுத்தம் பண்ணிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தலையும் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே நாலே நாலு கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக நிறம் மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். கூடவே கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம கோவக்காய்க்கும் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். அதனால உப்பு மஞ்சள் தூளும் போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். அப்போதான் நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரும் சாதத்தில், அப்போதான் நல்லா இருக்கும். அதனால ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம வந்து இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்டாச்சு. கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். வெங்காயமும் தக்காளியும், தக்காளி வந்து நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த சாதத்தில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து லிட் போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வறுத்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நான் இதை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு தண்ணி எதுவுமே விடக்கூடாது, கொர கொரப்பாக. அதே நேரத்தில் எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு 2-3 தடவையாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 தடவையாக நான் தண்ணி விடாமல் இந்த மாதிரி திரிச்சு வச்சுருக்கேன். நமக்கு தனியா, மிளகா வெத்தல், அப்புறம் எள்ளு, அது எல்லாமே அளவுக்கு வந்துருச்சு.
லிட் போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம மூடி வச்சிருக்கனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடியும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து இந்த பொடி ஃபுல்லாக சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம என்னதான் வறுத்து பொடி பண்ணாலும் இந்த மசாலா எல்லாமே நம்ம வந்து இதோடு நல்லா சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்ல காரம் இறங்கியிருக்கும். இந்த மசாலா டேஸ்ட்டும் நமக்கு அந்த வெங்காயம் தக்காளியில நல்லா இறங்கி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாம் நமக்கு வற்றி நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட நம்ம வதக்கி வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து கோவக்காயும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அப்போதான் நமக்கு அந்த வெங்காயத்தோடைய புளிப்பு அப்புறம் நம்ம போட்டிருக்கிற மசாலாவுடைய காரம் எல்லாமே நமக்கு இறங்கி வரும். இது கூட காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன். போட்டதுக்கு அப்புறமா இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு மிளகா வத்தல் வந்து வறுத்து அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இது போட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நான் ரெகுலராக வடிக்கிற ரைஸ் தான் நான் வந்து வச்சுட்டு நான் இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நான் வந்து வடித்து வச்சுருக்கேன். அதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாதத்தையும் போட்டு நம்ம வந்து கிளறிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸை வந்து நான் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த கோவக்காயோட நம்ம அந்த மசாலாவும் போட்டிருக்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து காலையிலேயே பண்ணி வச்சிட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் எல்லாம் போட்டிருக்கறனால, தேங்காய் எள்ளு அதெல்லாம் நம்ம போட்டிருக்கறனால வறுத்து அரைச்சிருக்கறனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை மசாலா டேஸ்ட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பிளெயினாக கூட நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் கூட இருந்தால் கூட நீங்கள் இந்த நெய் போடும்போது காரத்தை வந்து நமக்கு லெவல் பண்ணி காட்டும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதனால கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கனால உப்பு சேர்த்துக்கிறேன். காரம் மசாலா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சுவையான கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கோவக்காய் சாதம் ரெடி ஆகி நான் அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் கேரட் ரைத்தா தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சாதத்துலேயும் காய் போட்டு பண்ணிக்கலாம், தனியாக காய் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா, வெத்தல், அப்பளம் இதுதான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.